டப்பா ஸ்டாலின் அவர்கள் இந்த கோயம்புத்தூர் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தினால இல்லாட்டி பதவி விலகுங்க.
கையில வளவியும் தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு வந்து நான் கண்ணகி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீ பேசுறதெல்லாம் லாஜிக் இல்லம்மா. மதுரை எரிச்சா கண்ணகி, அதை நான் புராணத்துல படிச்சிருக்கேன். இப்ப உன்னை விட்டா போய் கோயம்புத்தூரே எரிச்சிருவோம் விளையிலம்மா. கண்ணகி வாழ்ந்த கதமெல்லாம் அப்போ போயிருச்சு. அப்புறம் ஆசிபாங்கிற ஒரு எட்டு வயசு பிள்ளைய எடுத்து குட்டியச்சோராக்கி மீண்டுண்டா நினைச்சு சில நாய்கள்லாம் குதறினாங்க. அதுவும் ஒரு ஆட்சியில் நடக்கத்தான் செஞ்சுச்சு. பொள்ளாச்சியில வந்து விடுங்கண்ணா விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி பெண்கள்லாம் கதறினாங்க. அப்பவுமே ஒரு ஆட்சி தான் இருந்துச்சு. எல்லா ஆட்சியில எல்லாமே நடந்துட்டு தாமா இருக்கு. உங்க அப்பன் வந்தாலும் சரி, எங்க அப்பன் வந்தாலும் சரி, ஒரு மனிதன் தனி மனிதன் ஒழுக்கம் இல்லைங்க போகும்போது யாராலையுமே யாருமே திருத்த முடியாது. திமுக அழிக்கிறதுக்கு நீங்க என்ன புடுங்கி போடுறது? உங்க வீட்டு புல்லா ஆல மரம், அதை முத நினைச்சுக்க. ஆஹ் இன்னைக்கு கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்களே, அதுக்கு என்ன யாராவது பொறுப்படுத்தாங்களா? இல்லைன்னா நீ போடு, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரு வீட்டு வாசல்ல பத்து போலீஸ நாங்க பந்தோஸ்துக்கு வைப்போம், அப்பதான் மக்கள் பந்தோஸ்தா இருப்பான்னு போடு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, எல்லா தொகுதியிலும் கண்காணிக்கணும். ஒரு முதல்வர் இருந்தா சும்மா லேசு நினைச்சிட்டியா? நீங்க போயிருங்க சிஎம் சார். என்ன சிஎம் சார்? நாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எல்லாம் பேச்சுன்னு பேசிடக்கூடாது, நாங்களும் இறங்கி அடிப்போம். நாகரிகம் தெரியும், நாகரிகம் தெரியும், ஒழுக்கத்தோட பேசணும். கோயம்புத்தூர் பெண்ணுக்கு நடந்தது எல்லாருக்குமே அவலம்தான், அது இல்லைன்னு சொல்லி மறுக்கல. உன்னுடைய உணர்வு எனக்கு புரியத்தான் செய்யுது. அது உணர்வை உணர்வாவே நம்ம கையாளணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம வந்து.